அவர்தான் நம்முடைய உயிர். உயிரான என் இயேசுவே, உயிரோடு நான் கலந்து உயிரோடு நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே, என் உயிரே, நான் உம்மை துதிப்பேன் என்ற பாடலை பாடுவோமாக.
En Uyirana Yesu En Uyiodu கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். En Uyirana Yesu En Uyiodu கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். En Uyirana உயிரான உயிரான இயேசு, En Uyirana உயிரான உயிரான இயேசு, En Uyirana Yesu En Uyiodu கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே துதிப்பேன். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் அது மருந்தாகும்.
உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் அது மருந்தாகும். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். En Uyirana உயிரான உயிரான இயேசு, En Uyirana உயிரான உயிரான இயேசு, En Uyirana Yesu, En Uyiodu கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
ஏசப்பா,
என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
கைகளை உயர்த்தி உம்முடைய திருநாமம் உலகத்தில் அதுதான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம் ஆண்டவரே. நீதிமான் அதற்குள்ள ஓடி அவன் சுகமாயிருப்பான். இன்றைக்கு நாம் அவருடைய கரத்துக்குள்ளே, அவருடைய நாமத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். அவருடைய சுகம் நமக்கு உண்டு. விசுவாசத்தோடு உம் நாமம் திருநாமம் உலகத்தில் உயர்ந்த அடைக்கலம் ஆண்டவரே. எனக்கு வேறொரு அடைக்கலம் அல்ல, உங்க நாமம். நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறீர், எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. நீதிமான்களாக நாங்கள் அதற்குள்ள ஓடி சுகமாக தங்கி இருப்போம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் சுகம் இல்லையோ உம்முடைய அடைக்கலத்துக்குள்ள ஓடி வர உம்முடைய நாமம் அவர்களுக்கு அற்புதமான காரியத்தை செய்யணும்.